ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பற்றிய ஒரு சிறு வரித்துளிகள். துரோகிகளால் விழுந்ததையா ஓரடி, எங்கள் அர்ச்சுனா புகழ் சாயுதையா பேரடி. துரோகிகளால் விழுந்ததையா ஓரடி, எங்கள் அர்ச்சுனா புகழ் சாயுதையா பேரடி. இவன்தான் தலைவன் என்றான் ஒருவன், அழித்தால் நான் தலைவன் ஆகலாம் என்றான் மற்றொருவன். இவன்தான் தலைவன் என்றான் ஒருவன், அழித்தால் நான் தலைவன் ஆகலாம் என்றான் மற்றொருவன். தலைவன் வருவான் என்றான் வெகு விரைவில், அவன் வந்துவிட்டான் அர்ச்சுனாவாக தமிழினத்தில். தலைவன் வருவான் என்றான் வெகு விரைவில், அவன் வந்துவிட்டான் அர்ச்சுனாவாக தமிழினத்தில். எங்கள் தானை தலைவன் வாழ்ந்த மண்ணின் துரோகத்தினால் எங்கள் தமிழினமே அழிந்து போச்சு சுய நிலத்தில். எங்கள் தானை தலைவன் வாழ்ந்த மண்ணின் துரோகத்தினால் எங்கள் தமிழினமே அழிந்து போச்சு சுயநலத்தில். தமிழர்கள் வாழா நாடு எதுவென்று சொல்லு, தமிழா உனக்கென்று நாடொன்றா நீ சொல்லு. தமிழர்கள் வாழா நாடு எதுவென்று சொல்லு, தமிழா உனக்கென்று நாடொன்றா நீ சொல்லு. சைக்கிள் கட்சிக்கு எத்தனை நாடென்று அதை சொல்லு, அவர் சொத்தை பொது வழியில் விடச் சொல்லு. சைக்கிள் கட்சிக்கு எத்தனை நாடென்று அதை சொல்லு, அதை பொது வழியில் விடச் சொல்லு. பணம் காசு தின்னும் மருத்துவ கூட்டம் பல நூறு கதை சொல்லும். பணம் காசு தின்னும் மருத்துவ கூட்டம் பல நூறு கதை சொல்லும். உண்மை எதுவென்று தெரியாமல் அர்ஜுனன் புகழ் சாயமடை மாற்றும். உண்மை எதுவென்று தெரியாமல் அர்ஜுனன் புகழ் சாயமடை மாற்றும். பிணம் தின்றி கழுகுகளின் கொட்டங்கள் அடங்கும். ஈழத்தின் அரசியல் புரட்சி ஒன்று வெகுவிரைவில் நடக்கும். பிணம் தின்றி கழுகுகளின் கொட்டங்கள் அடங்கும். ஈழத்தின் அரசியல் புரட்சி ஒன்று வெகுவிரைவில் நடக்கும். எதிரிகளின் குழி தவறும் மக்கள் இதை மறந்தால் மருத்துவ மாபியாக்களின் வாள்களால் தமிழர்கள் உயிர் கொல்லும். எதிரிகளின் குழி தவறும் மக்கள் இதை மறந்தால் மருத்துவ மாபியாக்களின் மருத்துவ மாபியாக்களின் வாள்களால் தமிழர்கள் உயிர் கொல்லும். ஊர்களில் முளைத்திடும் கருப்பு ஆட்டுக் கூட்டம் நாளை தமிழன் வரலாறு இல்லை என்ற நிலை உருவாக்கும். ஊர்களில் முளைத்திடும் கருப்பு ஆட்டு கூட்டம் நாளை தமிழன் வரலாறு இல்லை என்ற நிலை உருவாக்கும். நீதிமான் போனால் நீதிகளும் செத்தாகி போடும் தமிழா. நீதிமான் போனால் நீதிகளும் செத்தாகி போடும் தமிழா. நீ ஏன் யோசிக்கிறாய், நீ ஏன் யோசிக்கிறாய், மீதியும் போகுமடா. சென்று நீ உன் வாக்கை பதினேழுக்கு போடு.
நீ ஏன் யோசிக்கிறாய்? மீதியும் போகுமாடா சென்றடி உன் வாக்கை தமிழர்களுக்கு தமிழ் சாரி தமிழ் பதினேழுக்கு போடு. நீதி ஏன் யோசிக்கிறாய்? மீதியும் போகுதடா சென்றடி உன் வாக்கை பதினேழுக்கு போடு. பணம் பறித்த ஒரு கூட்டம் பகலிரவாய் அலையுதடா, எங்கள் பகலவனை அழித்த பின்பு அது மண்ணில் தொடருமடா. பணம் பறித்த ஒரு கூட்டம் பகல் இரவாய் அலையுதடா, எங்கள் பகலவனை அழித்த பின்பு அது மண்ணில் தொடருமடா. அர்ஜுனன் இல்லாவிட்டால் ஊழலால் நாடு அழிந்துமடா அழியுமடா. அர்ஜுனன் வந்துவிட்டால் பசி பஞ்சம் தீருமடா. அர்ஜுனன் இல்லாவிட்டால் ஊழலால் நாடு அழியுமடா. அர்ஜுனன் வந்துவிட்டால் பசி பஞ்சம் தீருமடா. கூட இருந்து குழி பறித்த நண்பர் கூட்டம் என்ன செய்ய போகுதடா? கூட இருந்து குழி பறித்த நண்பர் கூட்டம் என்ன செய்ய போகுதடா? பாரிலிருந்து இதுக்காடா வந்தாயடா, ரோட்டிலே இருந்து பிச்சை நீ எடுத்துடா. பாரிலிருந்து இதுக்காடா வந்தாயடா, ரோட்டில இருந்து நீ பிச்சை எடுத்துடா. துரோகிகளின் சதியாய் பல கல்வி கற்றோமடா. துரோகிகளின் சதியாய் பல கல்வி கல்வி கற்றோமடா. ஆனால் இருபது நாளில் நீ துரோகிகள் துரோகங்கள் செய்து சாதனை படைத்தாயடா. துரோகிகளின் சதியால் பல கல்வி கற்றோமடா. ஆனால் இருபது நாளில் நீ துரோகங்கள் செய்து சாதனை படைத்தாயடா. நீங்கள் போட்ட திட்டம் பலிக்காதடா, ஊழல்வாதிகளின் கொட்டம் அடங்குமடா. நீங்கள் போட்ட திட்டமும் பலிக்காதடா, ஊழல்வாதிகளின் கொட்டம் அடங்குமடா. அர்ஜுனன் வெகு விரைவில் அரியணை ஏறுவானடா, ஊழல்வாதிகளின் கொட்டம் அடங்குவானடா. அர்ஜுனன் வெகு விரைவில் அரியணை ஏறுவானடா, ஊழல்வாதிகளின் கொட்டம் அடங்குமடா. தமிழா நீ தமிழனாய் நில்லடா, தமிழன் என்றால் நீ அர்ஜுனாவுக்கு பின்னால் நீ செல்லடா. ஊழல்வாதிகள் கொட்டம் அடங்குமடா, தமிழா நீ தமிழனாய் நில்லடா. தமிழன் என்றால் நீ அர்ஜுனாவுக்கு பின்னால் நீ செல்லடா. இல்லையேல் நீ அழிவாயடா, இல்லையேல் நீ அழிவாயடா, தமிழை மறந்துடா. இல்லையேல் நீ அழிவாயடா, தமிழை மறந்துடா. நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு நெப்போலியன், மிக்க.
நவராமனே காய்க்கணும்.